டிடி தமிழ் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பேசும் நேரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி தமிழகம் இருந்து கொண்டிருக்கும் போது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழு செயற்குழு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இன்று பார்க்கப்பட்டது. இன்று நடைபெற்ற அதிமுகவுடைய பொதுக்குழு செயற்குழு முக்கியமாக பிரதானமாக 16 தீர்மானங்களை நிறைவேற்றி இருக்கிறார்கள். இந்த தீர்மானம் 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி உருவாக்கப்பட்டிருக்கிறது. எதிர்கட்சி தலைவர் அதிமுக பொதுச் செயலாளருக்கு முழு சுதந்திரத்தையும் அளித்து இந்த தீர்மானங்கள்ல மையப்படுத்தி கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த பொதுக்குழுடைய தீர்மானங்கள் அரசியல் அரங்கில என்ன மாதிரி நகர்வுகளையும் அதிர்வுகளையும் ஏற்படுத்த இருக்கிறது, அந்த கோணத்துலதான் நம்ம இன்றைய விவாதத்தை கட்டமைத்திருக்கிறோம். அதிமுக பொதுக்குழுவும் அரசியல் அதிர்வுகளும் இரண்டு கருத்துரையாளர்கள் நம்மோடு பயணிக்கிறாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்ந்த அரசியல் விமர்சகர் திரு விஜயகுமார் அவர்களும் மூத்த பத்திரிகையாளர் துரை கருணா அவர்களும் நம்மோடு இணைந்திருக்காங்க. இருவரையும் வரவேற்றுக் கொள்கிறேன்.
வணக்கம்.
விஜயகுமார் சார், அதிமுகவுடைய 16 தீர்மானங்கள் முதன்மையான தீர்மானமாக கூட்டணி குறித்து பேசுறதுக்கு இல்ல கூட்டணி முடிவெடுப்பதற்கு எல்லாவற்றுக்கும் தலைமை தாங்கக்கூடிய அதிகாரமா EPS அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க.
ஆ ஆ ம், ஆ.
இதை தாண்டி என்ன முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு பாக்குறீங்க இந்த 16 தீர்மானம்?
அதாவது ஒரு கட்சி என்பது வந்து தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் வந்து வருடத்துக்கு ஒரு வாட்டி பொதுக்குழுவை கூட்ட வேண்டும் என்பது விதி. அதன் அடிப்படையில் கூட்டம்னாங்க. எப்பவுமே வருடம் வருடம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பொதுக்குழுவை கூட்டுது. இந்த பொதுக்குழு என்ன சிறப்பு வாய்ந்ததுன்னா, அடுத்த 4 மாதங்களில் வர தேர்தலில் சந்திக்க போகிறதுனால தொண்டர்கள் வந்து மிகவும் எழுச்சியோட மிகுந்த ஆர்வத்தோட இந்த பொதுக்குழுவில் கலந்து கொண்டாங்க. கலந்து கொண்டதில் அந்த பொதுக்குழுவில் 16 தீர்மானங்கள் இயற்றப்பட்டன. அந்த 16 தீர்மானங்களில் வந்து முக்கியமான தீர்மானமாக கூட்டணி அமைப்பது, கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவதெல்லாம் எங்கள் பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடியாருக்கு இந்த பொதுக்குழு வழங்கியிருக்கிறது. அதுவும் ரெண்டாவது, திமுகவை எதிர்க்கின்ற ஒத்த கருத்துடைய கட்சிகள் இந்த கூட்டணியில் இணையலாம் அப்படின்றதையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது பொதுக்குழு.
அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? திமுகவை எல்லோரும்
அது திரும்ப ஒத்த தீர்மானத்திலே இருக்கு. தீர்மானத்திலே பார்த்தீங்கன்னா வந்து ஒத்த கருத்துடைய கட்சிகள் வந்து திமுக எதிர்க்கணும்ன்ற ஒத்த கருத்தோடு இருக்கிறவர்கள் வந்து கூட்டணியில வச்சுக்கலாம், அங்கம் வகிக்கலாம் அப்படின்றதும் எங்களுடைய தீர்மானத்துல சொல்லப்பட்டு இருக்கிற இந்த 16 தீர்மானத்துல. அது வந்து திமுகவை எதிர்க்கணும் அப்படின்ற நோக்கத்தோடு இருக்க, ஏன்னா வாக்குகள் சிதறக்கூடாது, எல்லாருமே வந்து இப்ப திமுகவை எதிர்க்கிறார்கள். அந்த திமுகவை எதிர்க்கிற கட்சிகள் எல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி தலைமையில, எடப்பாடியாருடைய தலைமையில கூட்டணியை வைத்துக்கொள்ள வாருங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறோம். அப்படின்றது தான் சொல்லியிருக்கிறோம் எங்க பொதுக்குழுவில். எங்கள் பொதுக்குழு உறுப்பினர்களும் செயற்குழு உறுப்பினர்களும் அதை ஏகமனதாக எங்கள் பொதுச் செயலாளர்களும் வழங்கியிருக்கிறார்.
அதுக்கான எந்த பேச்சுவார்த்தை முகாந்திரத்தையும் துவங்கலையே இன்னும்.
அதாவது துவங்கி தாங்க இருக்கு. சில ராஜதந்திரமான தேர்தல் அரசியல் களத்துல வந்து காய்களை நகர்த்தது.
கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய கட்சிகளே தேர்தல்ல தொகுதி பங்கீடு குறித்து பேசுவதற்காக குழு அமைத்து பல கட்சிகளோடு பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா அதிமுக எந்த கட்சியும் புதுசா தங்களுடைய அணிக்குள்ள கொண்டு வர்றதுக்கு முயற்சி எடுக்கலையே.
அதாவது வந்து நீங்க சொல்றது வந்து திமுக காங்கிரஸ் தான் குழு அமைச்சிருக்கு, வேற எந்த கட்சியும் வந்து குழு அமைக்கல.
சரி
குழு அமைச்சர் நோக்கம் வந்து திமுக கிட்ட மட்டுமே அவங்க பேசணும் அப்படின்னு நினைச்சா, ஆனா காங்கிரஸ் கட்சி அங்க வந்துட்டு தாவேக்கானுடைய நடிகர் விஜயோடைய அப்பாவையும் சந்திக்கிறாங்க. அதன் பிறகு பார்த்தாங்கன்னா அவருடைய வியூக வகுப்பாளர், காங்கிரஸ் கட்சியினுடைய வியூக வகுப்பாளர் தாவேக்காவுடைய நடிகர் விஜய் தலைவரையும் சந்திக்கிறாங்க.
சரி, அவங்க சந்திக்கிறாங்க.
இப்படி இல்லை, குழு போட்டதே ஒரு கண் துடைப்பா இருக்கு.
அதிமுக யார சந்திச்சிருக்காங்க?
குழு என்பது ஒத்த கட்சியில ஏப்பா நாங்க பாக்குற போது எங்களுக்கு கண்ணுக்கு எட்டு எதிரிகள் வந்து பலமாகவே இல்லை.
சரி, இல்ல இல்ல, அது அவங்களுடைய பாகம், அவங்களுடைய. ஆனா அதிமுக அப்படின்னு யார் சொல்றா?
நாங்க எங்களுக்கு அவ்வளவுதான். இப்ப திமுகவுடைய கூட்டணி
இல்ல, உங்க கூட பாஜகவை தாண்டி யாருமே இல்லைன்னு சொல்றாங்க.
பாஜகவை தாண்டி பொறுத்திருந்து பாருங்க, 3 மாசத்துல யார் யார் இருக்கிறா. அதாவது நீங்க பார்த்தீங்களா, அதிமுக கூட்டணி தான் மிகவும் வலுவான கூட்டணியா, வெற்றி கூட்டணியா அமைய போகுது.
இங்க என்டிஏ அலைன்ஸ்ல ஏற்கனவே இருந்த கட்சிகள் கூட திமுகவை நாங்கள் தான் எதிர்க்கிறோம் அப்படிங்கிற தவெக கூட சென்று கொண்டு இருக்கிறாங்க.
எந்த கட்சி சென்றிருக்கு?
அதிமுக இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் தவெக பக்கமும் திமுக பக்கமும் போயிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு வரைக்கும் எந்த மூத்த தலைவர்களும் அதிமுக பக்கம் திரும்பிய செய்திகள் இல்ல. திமுக இருந்து யாரோ ஒருத்தர் முன்னாள் அமைச்சராவது வந்து அதிமுக சேர்ந்திருக்காருன்னா அந்த தகவலும் இல்ல.
எங்க ஆளுங்கட்சி,
அப்போ பலமாக இருக்கிறதுன்னு அதிமுக எதை வைத்து சொல்றாங்க?
அதாவது வந்து எப்பவுமே வந்து ஆளுங்கட்சியில இருந்து ஆளுங்கட்சியா இருக்கின்ற போது ஒருத்தருங்க வருவாங்கன்னா வரவே மாட்டாங்க. ஏன்னா இன்னும் இருக்கிற அந்த 4 மாதத்துல அவர்கள் என்னென்ன அனுபவிக்க வேண்டுமோ அனுபவிச்சுட்டு தான் எதிர்கட்சி ஆகும்போது தான் ஆளுங்கட்சியை நோக்கி படையெடுக்கிறது. இது எப்பவுமே தேன் இருக்கிற இடத்துல தான் ஈக்கள் முக்கியம். அதுபோல பதவி உள்ள இருக்கிற கட்சியில தான் எல்லாமே வருவாங்க. அதனால நீ இந்த எதிர்கட்சியான அதிமுகவில் யாரும் வரலன்ற எல்லாம் பொறுத்து இருந்து பாருங்கள்.
அதிமுக தான் வெல்வதற்கான வியூகம் இன்னைக்கு வந்து தொண்டர்.
இப்படிதானே 2024 EPS சொல்லிட்டு இருந்தாரு, பொறுத்திருந்து பாருங்கள், எங்களோடு எல்லோரும் வருவாங்க, எங்களோடு எல்லோரும் வருவாங்கன்னு.
ஆமா ஆமா.
ஆனால் அன்று கூட இருந்த தேமுதிக கூட இன்று இல்லையே அதிமுகவோடு.
இல்ல, தேமுதிக எல்லாருமே பேச்சுவார்த்தை, பாட்டாளி மக்கள் கட்சி கூட பேச்சுவார்த்தையில தான் இருக்கிறாங்க.
எல்லாரு கூடயும் பேச்சுவார்த்தையில இருக்காங்க,
பேச்சுவார்த்தை நடந்து கொண்டு இருக்கிறது.
தவெக கூடயும் பேச்சுவார்த்தையில இருக்காங்க.
இல்ல நடத்துவார். ஏங்க, ஒரு கட்சின்னும் போது அவர்களுடைய ஏற்ற இறக்கங்கள், அவர்களுக்கு எது வந்துட்டு அவங்களுக்கு எது கிடைக்குமோ நன்றாக இருக்குமோ அதெல்லாம் ஆலோசித்து யோசித்து தான் ஒரு கட்சி உடனே எடுத்த எடுப்புல வந்துட மாட்டாங்க. அவர்கள் தீர ஆலோசனை பண்ணி
எந்த காலகட்டத்திலும் இல்லாத ஒரு புதுமையான முயற்சியா விஜய் ஒண்ணு வச்சிருக்கிறாரு, ஆட்சியில் பகிர்வு அப்படின்னு. அந்த ஆட்சியை பகிர்வு அப்படிங்கிற கனவோடு இருக்கக்கூடிய எல்லா சிறிய கட்சிகளும் ஒரு முயற்சி செய்வாங்க. இந்த பொதுக்குழு செயற்குழுல எடப்பாடியார் அந்த மாதிரியான ஒரு மூமெண்ட்ஸை கொண்டு வருவாரு, இது ஒரு சவாலை ஏற்படுத்துவார்னா அப்படி எதுவுமே தெரியலையே. அப்ப எந்த நம்பிக்கையோடு மற்ற கட்சிகள் எங்க கிட்ட வருவாங்கன்னு சொல்றீங்க?
அதாவது வந்து சொல்லலாம், தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலையும் 67ல இருந்து இன்னைய வரையிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு தனிப்பெரும் கட்சிக்கு தான் வந்து ஆட்சி பொறுப்பு ஏற்ற மக்கள் அப்படித்தான் வாக்களிப்பாங்க.
இப்ப காலம் மாறிடுச்சு.
தனி கட்சி இல்ல, காலம் மாறினா கூட பார்த்தீங்கன்னா தனி பெரும்பான்மையோட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் முதலமைச்சர் ஆவார். அதுதான் மக்கள் வந்து ஒரே கட்சி தான் ஆட்சியில இருக்கணும், கூட்டணி கட்சி
அப்ப வரக்கூடியவங்களுக்கெல்லாம் ஆட்சியில பகிர்வு கிடையாது அப்படிங்கறதுல எடப்பாடியார் தீர்மானம்.
இல்ல. அதிமுகவே மெஜாரிட்டி ஆகின்ற போது
ஆனா பாஜக அப்படி சொல்லலையே. பாஜகவுடைய ஸ்டாண்ட் எப்படி இருக்கு?
அதாவது வந்துங்க எல்லோரும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஆட்சியில பங்கு பெறுமா?
இது என்டிஏ அரசுன்னு சொல்லுது பாஜக.
ஆனா இப்ப நீங்க சொல்றீங்களா, சிறிய கட்சிகளுக்கு கூட வந்து அபிலாஷைகள் உண்டு இல்ல, எல்லா கட்சிக்குமே வந்து அமைச்சர் ஆகணும் இதாகணும்ன்றது அவர்களுடைய அபிலாஷைகள். ஆனா அதுக்கு வாய்ப்பா மக்கள் வாக்களிக்கிறது தானே. ஜனநாயகத்தினுடைய எஜமானர்கள் அவர்கள் என்ன தீர்ப்பளிக்கிறார்களோ அதுதானே. ஒரு கட்சிக்கு தனி மெஜாரிட்டியை கொடுக்கும் போது என்ன பண்ண முடியும்? ஏற்கனவே பாத்தீங்கன்னா திமுக தான் வந்து மெஜாரிட்டி இல்லாம இருந்தது. அப்போது காங்கிரஸ் வந்துட்டு அவர்கள் வந்து அமைச்சரவையில இடம் பெற்றிருக்கலாம். அந்த வாய்ப்பெல்லாம் விட்டுட்டாங்க காங்கிரஸ் கட்சி.
இப்போ அதிமுக கூட யாரெல்லாம் கூட்டணியில இருக்காங்க?
ஏன் அதிமுகவோட கூட்டணியில இருக்கிறது நீங்க பொறுத்திருந்து பாருங்கள்.
இல்ல இப்ப யார் இருக்காங்க இன்றைய டேட்ல, இன்னைக்கு பொதுக்குழு நடைபெற்றிருக்கிறதுல?
ஜனவரி இந்திய தேசிய கட்சி இந்தியாவை ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணியில நாங்கள் இருக்கின்றோம், இந்தியாவுக்கு இருக்கிறோம்.
பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்லுகிறது? 2026 என்டிஏ ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, என்டிஏனா என்டிஏ கூட்டணியில நாங்க இருக்கிறோம்ல. அதே நயினார் நாகேந்திரன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர், அவர் என்ன சொல்லிக்கிறார்? எடப்பாடியார் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிக்கிறார்.
என்டிஏ கூட்டணி எங்கெல்லாம்?
இல்ல இல்ல, அவர்கள் வந்து
நான் ஒண்ணு சொல்றேன், ஆந்திராவில என்டிஏ கூட்டணி ஆட்சியில இருக்கு, பீகார்ல என்டிஏ கூட்டணி ஆட்சியில இருக்கு. அங்க ஆட்சி எப்படி பகிரப்பட்டிருக்கிறது?
அதாவதுங்க அவர்கள் நின்று அந்த சீட்டுல அவர் வெற்றி பெற்றதை வச்சுதான் இங்க வந்து நாங்க அந்த 117 இல்ல மெஜாரிட்டி என்கின்ற எண் 117ங்க.
வெற்றி பெற்றதை வச்சு இல்ல, வெற்றி பெற்றதை வச்சு ஆட்சி.
அந்த 117 தாண்டி நாங்கள் அதிமுக ஜெயிக்கின்ற போது மெஜாரிட்டியை தான் நாங்க ஆட்சி அமைப்போம்.
சந்திரபாபு நாயுடு ஆந்திராவில் மெஜாரிட்டியை தாண்டி தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கிறார். ஆனா பாஜகவும் அங்க அமைச்சரவையில இருக்கிறாங்க.
பவன் கல்யாணும் அமைச்சரவையில இருக்காங்க. அப்ப அங்க இருக்கக்கூடியது ஒரு கூட்டணி ஆட்சி.
அதாவது வந்து அவர்கள் வந்து இல்ல இல்ல அவர்கள் வந்து கூட்டணியை வந்துட்டு அந்த தேர்தலை சந்திக்கும் போது கூட்டணி ஆட்சின்றதை சொல்லியிருப்பாங்க.
அப்ப அந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி சம்மதிக்க மாட்டாரா?
நாங்கள் இதுவரையிலும் வந்து கூட்டணி ஆட்சின்றதை எங்கேயுமே சொல்லலை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான ஆட்சி தான் நாங்கள் அமைப்போம்.
நீங்க சொல்லலைங்க, பாஜக சொல்றாங்க, என்டிஏ சொல்றாங்க, அமித்ஷா சொல்றாரு.
ஏங்க யாரு என்ன சொன்னாலுங்க இப்ப இல்லைங்க, நம்ம என்ன சொன்னாலும் இதுங்க
நீங்க ஒத்துக்க மாட்டீங்க, அமித்ஷா சொன்னா ஒத்துக்க மாட்டீங்க.
இல்ல மக்கள் இல்லைங்க, யாரு என்ன இது வந்தாலும் மக்கள் முடிவெடுத்து மக்கள் வாக்களிக்கிறது தானேங்க. ஒரு கட்சி தனி கட்சியா நாங்க மெஜாரிட்டியா, நாங்க நீங்க சொன்னீங்க இல்லையா, சந்திரபாபு நாயுடு வந்துட்டு மெஜாரிட்டியோட வந்திருக்கிறாரு, இருந்தாலும் அவர் கூட்டணி பவன் கல்யாணுக்கு துணை முதலமைச்சர் கொடுத்துருக்காரு அப்படிலாம் சொல்றீங்க இல்லையா.
சரி
அவர் தேர்தலுக்கு முன்பாக வேண்டி கூட்டணி ஆட்சி என்பது தெரிவிச்சிருப்பார்.
சரி,
அதனால் கூட்டணி நாங்க அதுக்கு தான் எந்த இடத்துலயும் நாங்கள் கூட்டணி ஆட்சி என்றது சொல்லவில்லை. நாங்க தனிச்சே மக்கள் அதிமுக சொல்லல.
இல்ல நீங்க சொல்லலைங்க, நீங்க சொல்லவில்லை, நீங்க சொல்லவில்லை. ஆனால் திரு அமித்ஷா அவர்கள் சொல்றாருல்ல,
அதாவது வந்து அவங்க வந்து இது இந்தியா முழுக்க ஆளுகின்ற ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி, அவர்கள் தேசிய கூட்டணிக்கு தான் கட்சி இருக்கும்.
தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறாங்க,
ஏங்க இப்ப நயினார் நாகேந்திரன் சொல்றாருல, எடப்பாடியார் தான் முதலமைச்சர்ன்றாருல, அதாவது வந்து யாரு
அதே நேரத்தில் கூட்டணி ஆட்சின்னு சொல்றாரு. எடப்பாடியார் தான் முதலமைச்சர், அதே நேரத்தில் கூட்டணி ஆட்சின்னு சொல்றாரு.
அவன் அங்க தேசிய ஜனநாயக அந்த கூட்டணியில இருக்கிற அங்க வகிக்கிற கட்சி தான் நாங்க ஆட்சி செய்யும் போது அதுதான் நாங்க சரி.
சரி, நான் ரெண்டாவது சுற்றுல உங்களுக்கு புரிதலோட வரேன். நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க இந்த 16 தீர்மானங்கள்ல ஒரு ஒற்றுமை இருக்கிறதா? என்டிஏ வச்சிருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது, அத திரு எடப்பாடியார் அவர்களுடைய இந்த தீர்மானங்கள் பிரதிபலிச்சிருக்கா?
நடைபெற்று முடிந்திருக்கிற இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழு என்பது ஒரு சம்பிரதாயமான பொதுக்குழுவாக தான் நடைபெற்று முடிந்திருக்கு. பெரிய அளவில் ஒரு அதிர்வலைகளையோ ஒரு பெரிய அளவில் ஒரு பேசுபொருளாகவும் அது இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். ஏன்னா அந்த பொதுக்குழு அறிவிக்கப்பட்ட நாள் முதலே பல கேசியங்கள் வதந்திகள் எல்லாமே பரவிட்டு இருந்தது. இந்த ஒருங்கிணைப்பு ஒன்றிணைப்பு தொடர்பாக வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும், அதுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படின்றது. ஆனால் அது இல்லை, அது இல்லை, அது இல்லை. இந்த 2026 தேர்தலை எதிர்கொள்வதற்கு தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்கான ஒரு விஷயமாக தான் நம்ம பார்க்குறோம். நிறைவேற்றப்பட்ட அந்த 16 தீர்மானங்கள்ல சுமார் 10 தீர்மானங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை அரசுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஒரு தீர்மானம் நீங்க குறிப்பிட்டது மாதிரி கூட்டணிக்கான அந்த அதிகாரத்தை எந்த கட்சியை எங்க சேர்க்கிறது அப்படிங்கிற அந்த அதிகாரத்தை திரு எடப்பாடி பழனிசாமிக்கு வழங்கியும், இன்னொன்று 2026 அவரை முதலமைச்சராக ஆக்குவது என்கிற அந்த தீர்மானமா 16 தீர்மானங்கள். அதை நான் குறிப்பிட்ட தொடக்கத்திலே ஒரு சம்பிரதாயமான விஷயம்தான். பேசிய யாருமே கூட பெரிய அளவுல இந்த ஒருங்கிணைப்பு ஒன்றிணைப்பு தொடர்பான கருத்துக்களை வெளிப்படையாக சொல்லலை. கிட்டத்தட்ட 210 தொகுதிகளில் நிச்சயமா நாங்கள் வெற்றி பெற்று தனித்தே வெற்றி பெற்று ஆட்சி அமைப்போம் அப்படின்னு உறுதியோட திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருக்கிறாங்க. இந்த நாடாளுமன்றத்துக்கு வேறு மாதிரி, சட்டமன்றத்திற்கு வேறு மாதிரி வாக்களிப்பார்கள். அந்த அளவுல நாடாளுமன்றத்திலும் கூட நாங்கள் ஒரு 21-22% எடுத்திருக்கிறோம். இவங்க ஒரு 18-19% எடுத்திருக்கிறாங்க. ஒரு 41% வாக்குகள் இருக்கு. இன்னும் ஒரு 6-7% கிடைச்சதுன்னா ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. திரு எடப்பாடி அவர்களுடைய எண்ணம் என்னன்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல 2 கோடி பேருக்கு உறுப்பினர் அட்டை, 2 கோடிக்கு மேலேயே உறுப்பினர் அட்டையை வழங்கி இருக்கிறோம். அப்ப இந்த 2 கோடி பேரும் நிச்சயமா ரெட்டலைக்கு தான் வாக்களிப்பாங்க. இந்த 2 கோடி உறுப்பினர்கள் இருக்காங்கல்ல, இந்த 2 கோடி உறுப்பினர்கள்ல ஒரு குடும்பத்துக்கு ஒருவராது, கணவனோ மனைவியோ அப்பாவோ அம்மாவோ அண்ணனோ தம்பியோ, ஒரு உறுப்பினர் வீட்டில் ஒரு ஓட்டுன்னு எடுத்துங்க. இப்போ 2 + 2 4 கோடி, 4 கோடி வாக்காளர்கள். அமைய போற கூட்டணி, இதை தாண்டி ஆட்சி மாற்றத்தை விரும்புகிற மக்கள், அவங்கள வச்சுக்கோ, ஒரு 50 லட்சம் ஓட்டாவது வச்சுக்கோ இந்த கூட்டணி கட்சிகள் இதெல்லாம். அப்போ கிட்டத்தட்ட 4.5 கோடி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைக்கும் என்கிற ஒரு பெரு நம்பிக்கையோடு தான் இந்த 213. சரி, இதெல்லாம் 4-4.5 கோடி இல்லைனாலும் ஒரு 2.5-3 கோடியாவது நமக்கு வாக்குகள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான அந்த கருத்தாக்கத்தில் இருக்கார். ஆனால் கள யதார்த்தம் அது அல்ல. இப்போ அவர் சதவீதம் சொன்னார்ல, அந்த சதவீதத்திலேயே
இந்த எந்த புள்ளியில அந்த கள யதார்த்தம் மாறுகிறது? இவங்களுடைய கால்குலேஷன் ஒரு புள்ளியில சேஞ்ச் ஆகுது இல்ல, எந்த புள்ளியில சேஞ்ச் ஆகுது?
அதுதான் நான் சொல்ல வரேன். இப்போ அவர் சொன்னார்ல அந்த 40-41% இருக்குன்னு, அதுலேயே நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் என்டிஏவுக்கு கிடைச்ச அந்த 18-19% இருக்குல்ல, அதுல நீங்க 2-2% குறைக்கணும். திரு ஓபிஎஸ் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி ஓட்டு, சசிகலா தினகரன் ஆதரவு வாக்குகள், இதுல கிட்டத்தட்ட ஒரு 8-9% வாக்குகள் குறைக்கணும்.
இல்ல, இப்போ ஒத்த கருத்துள்ளவர்கள் எல்லோரும், திமுகவை எதிர்க்கக்கூடியவங்க எல்லோரும் எங்கள் பக்கம் வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காருல்ல. அப்ப திமுகவை எதிர்க்கிறதுல இவங்க எல்லாரும் வந்துடுறாங்கல்ல.
இல்ல இப்போ
அவங்கெல்லாம் தங்கள் பக்கம் வர்றதுக்கு ஒரு ஓப்பன் வேய எடப்பாடி பழனிசாமி திறந்து வைத்திருக்கிறார்ல.
நிச்சயமாக வலிமையான கட்சிகள், பெரிய கட்சிகள் எல்லாம் வரும். நாங்கள் ஒரு பலமான பிரம்மாண்ட கட்சிகள்லாம் கூட அங்கே வரும், ஒரு வலுவான கூட்டணியை கட்டமைப்போம்னு நீங்க குறிப்பிட்டது மாதிரி 2024 நாடாளுமன்ற தேர்தலே சொன்னார். கடைசி வரைக்கும் எதிர்பார்த்தார், முயற்சித்தார், வியூகங்களை வகுத்தார். கடைசியில எஸ்டிபியும் தேமுதிக மட்டும்தான் வந்தது. இப்ப 2026 ஆட்சி அதிகாரத்திற்கு அதிமுகவை கொண்டு வர வேண்டும் என்றால் நிச்சயம் ஒரு வலுவான கூட்டணி வேண்டும் என்கிற கருத்தாக்கத்தின் அடிப்படையில் தான் பாரதிய ஜனதா கட்சியோடு உடன்பாடு கொண்டு அந்த என்டிஏ நமக்கு வந்துடும் அப்படின்னாரு. அப்ப இந்த என்டிஏ அணி இப்போ கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாதங்கள் ஆயிடுச்சு. கடந்த ஏப்ரல் மாதம் நினைக்கிறேன், அங்க போய் கூட்டணி உடன்பாடு டெல்லியில முடிச்சுட்டு வந்ததுக்கு பிறகு இங்க என்டிஏ அணியில் பயணிக்கிற எந்த அரசியல் கட்சி, சிறிய கட்சிகளை எந்த கட்சியுமே, பாட்டாளி மக்கள் கட்சி உட்பட ஐஜேகே, புதிய நீதி கட்சி, நம்ம ஜான் பாண்டியன் கட்சி, இந்த எந்த கட்சிகளோட அவர் பேச்சுவார்த்தை நடத்தல. தனியாகவே ஒரு 100-175 தொகுதிக்கு பிரச்சார பயணம் போய் தன்னுடைய வலிமையை அவர் காட்டணும் அப்படிங்கிற மாதிரி போயிட்டார். இப்போ என்ன சொல்றாருன்னா, தேர்தல் அறிவிப்புக்கு ஒரு மாதத்திற்கு முன்பு தான் கடந்த காலங்களில் கூட்டணி தொடர்பாக பேசி நாங்கள் உறுதிப்படுத்துவோம், ஸோ அந்த அடிப்படையில அப்படின்னு சொன்னார். இன்னொரு கருத்தையும் சொன்னார், திராவிட முன்னேற்ற கழகம் தான் கூட்டணியை நம்பி இருக்கு, எங்கள் கூட்டணி வலுவான கூட்டணி, எங்கள் கூட்டணியிலிருந்து யாரும் போக மாட்டாங்க, போக மாட்டாங்கன்னு. நாங்க அப்படி இல்லை, அதிமுகவே தனி பெரும்பான்மையோடு வெற்றி பெறுவதற்கு பலம் வாய்ந்த கட்சி அப்படின்னு சொன்னார். நான் சொன்ன அந்த தொடக்கத்தில் சொன்ன அந்த கோடிகள் அந்த அந்த கால்குலேஷன்ல தான் அவர் சொல்றார். அப்ப இது அனைத்தும் வாக்குகளாக மாறி நமக்கு வெற்றியை தேடித்தரும் அப்படிங்கிற மாதிரி அவருடைய கருத்தாக்கம் இருக்கிறது.
இல்ல, அவருடைய கருத்தாக்கம் ஓரளவுக்கு திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளும் தான் 2021 பிரதானமாக சந்தித்தன. மற்ற கட்சிகள் அந்த அளவுக்கு வலிமையா இல்ல. ஆனால் இந்த முறை கால்குலேஷன்ல இன்னொரு கட்சி வருது, அந்த கட்சியும் இதற்கு ஈக்குவலா நாங்க இருக்கிறோம், பிரதான கட்சி எதிர்க்கிற அளவுக்கு நாங்க இருக்கிறோம், ஆளுங்கட்சி எதிர்க்கிற அளவுக்கு போது எடப்பாடி பழனிசாமியோட இந்த கால்குலேஷன் 2021 போல இப்போ ஆக்டிவேஷன்ல இருக்குமா? இன்னொன்னு 2021 அதிமுக எப்படி இருந்துச்சு, அப்ப இருந்த அலைன்ஸ், ஆளுங்கட்சி அவங்க தொடர்ற நேரம், ஓபிஎஸ் கூட இருந்தாரு, இந்த அளவுக்கு சிக்கல்கள் இல்லாத காலகட்டம், அதையும் இதையும் ஒரே மாதிரி பாக்குறாரு அவரு.
அதாவது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய நம்பிக்கை என்பது ஆட்சி மாற்றம் நிச்சயம் வரும். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிரான மனநிலை மக்கள்கிட்ட அதிகமா இருக்கு அப்படின்னு அவர் பிரச்சாரத்திலையும் சொன்னாரு. இப்பவும் அதை தான் வலியுறுத்துகிறாரு. அதாவது இங்க அரசூழியர்கள், ஆசிரியர்கள், இந்த பக்கம் மருத்துவர்கள், செவிலியர்கள், போக்குவரத்து ஊழியர்கள், மின்வாரிய ஊழியர்கள், துப்புரவு தொழிலாளர்கள், இந்த பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் உட்பட பலரும் போராட்ட களத்தில் இருக்கிறாங்க. இதை தாண்டி இந்த மின்கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு உள்ளிட்ட நேரடி பாதிப்பு மக்களுக்கு ஏற்பட்டது இருக்குது. எனவே இதை பயன்படுத்தி நாம் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க கால்குலேஷன் போயிட்டு இருக்கு. இதுல என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்சியாக இருக்கிறது, ஒரு 10 கட்சிகள் அவங்களோட வலுவான கூட்டணியாக இருக்கிறார்கள். இந்த ஆட்சி அதிகாரத்தை வைத்து பல்வேறு விளம்பர திட்டங்களை கொடுக்குறாங்க. மாணவர்களுக்கு உதவித்தொகை, காலை சத்துணவு, இப்போ பொங்கல் பரிசாக
இல்ல நிறைய ஸ்கீம்ஸ் இப்போ என்னுடைய கணக்கு தான் சார்.
அதான்
அதாவது இதுல எப்பவுமே ஆளுங்கட்சிக்கு எதிரான வாக்குகள் யாருக்கு போகிறதோ அவர்கள் வெற்றி பெற்று விடுவார்கள். இப்ப ஆன்டி இன்கம்பன்சி இந்த ஆட்சிக்கு இருக்கலாம். இந்த வாக்குகள்லாம் அப்படியே அதிமுகவுக்கு திரும்பினால் அவரு அதுக்கு
அதைத்தான் நான் சொல்ல வர்றேன். ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய வலிமை, வல்லமை, வலுவான கூட்டணி பிரதான எதிர்கட்சிக்கு இருக்கிறதா அப்படிங்கிற பார்வை இருக்கும்ல.
இன்னொன்னு சிதற விடாமல் பார்க்கணும் இல்லையா?
ஆமா ஆமா. இப்போ கள யதார்த்தம் கடந்த காலங்கள்ல மாறி மாறிதான் 67ல இருந்து கூட்டணி ஆட்சி 2014 2016 செல்வி ஜெயலலிதா மாற்றினார்.
ஆமா, மூன்றாவதாக ஒரு அணியை உருவாக்க வைத்து
மிகப்பெரிய அளவுல தனித்து 2014 போட்டியிட்டு ஒரு 37 இடங்கள், இந்திய தேர்தல் அரசியல் வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு ஒரு மாநில கட்சி, அதுவும் யார் பிரதமர் என்கிற தீர்மானிக்கிற நிலையில நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலே ஒரு 37 இடங்கள்ல அப்படியே வந்தீங்கன்னா 234 தொகுதியிலையும் இரட்டையிலேயே களமிறக்கி 2016 ஒரு 134 இடங்கள்ல வெற்றி பெற்று ஆட்சி கட்சியை மீண்டும் ஆட்சி கட்சி என்கிற நிலையை 32 ஆண்டுகளுக்கு கொண்டு வந்தார்.
இல்ல, அப்ப ஒரு வியூகம் இருந்துச்சு இல்ல, மீண்டும் வர்றதுக்கான வியூகம் என்னவா இருந்துச்சுன்னா, ஒரு இன்னொரு கட்சி மக்கள் நல கூட்டணின்னு இருந்துச்சு. இன்னைக்கு அந்த மக்கள் நல கூட்டணியை ரீப்ளேஸ் பண்ற மாதிரி தவெக அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு. அப்போ சிதறக்கூடிய வாக்குகள் எல்லாம் இன்னொரு கட்சி எடுத்துரும்ல,
நிச்சயமாக இப்ப என்னன்னா, இந்த பிரதான திராவிட முன்னேற்ற கழகத்திற்கான வாக்குகள், கூட்டணி வாக்குகள் அப்படியே அங்க போயிடும். அதற்கு எதிரான வாக்குகள் இதுவரைக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் திமுக எதிர்வாக்குகள் வரும் அப்படிங்கிறது தான் காலங்காலமா இருந்தது. கடந்த 2-3 தேர்தலில் அதுல ஒரு 7-8% சீமான் பிரிச்சுட்டு போயிட்டே இருக்கார். இப்ப புதிய சக்தியாக நீங்க சொன்ன தவெக விஜய் இது. அப்ப இந்த 4 முனை போட்டி என்று வருகிற பொழுது ஒட்டுமொத்த வாக்குகளும் திமுகவுக்கு, அவருடைய ஆதரவு வாக்குகள் திமுக வாக்குகள், எதிர் வாக்குகள் மூன்றாக பிரிகிற பொழுது மிக அதிகபட்சமான வாக்குகளை பிரிக்கிற இந்த நிலையில் தவெக இருப்பதால் வெற்றி என்பது திமுக பக்கம் போயிடும். பிரதான எதிர்கட்சி அதற்கு இணையான ஒரு வலுவான வாக்கு வங்கி உள்ள ஒரு கூட்டணியை கட்டமைத்தால் மட்டும்தான் இதுல வெற்றி பெற முடியும் என்கிற யதார்த்தத்தை உணர வேண்டும். அதனாலதான் அதிமுகவை இந்த வெற்றியை விரும்புகிற பல சக்திகள் வெளியில பிரிஞ்சு போனவங்களை சேர்த்துருங்க, விலக்கி வைக்கப்பட்டவர்கள், விலகி சென்றவர்கள் எல்லோரையும் இணைத்தால் இந்த ஒன்றுபட்ட அதிமுக தான் ஒரு வலிமையான அதிமுக தான் வலுவான கூட்டணி அங்கிருந்து வருவாங்க.
பலமா இருக்கும்.
காலங்காலமாக அந்த நிலை தான் இருந்தது.
சரி
இப்ப நாம தேடி போக வேண்டிய சூழல் இருக்கு. எனவேதான் இதை கட்டமைப்பதற்கு இவர்கள் என்ன வியூகம் வகுக்க போகிறார்கள், பாரதிய ஜனதா கட்சியும் திரு எடப்பாடி பழனிசாமியும் என்ன வியூகத்தை வகுத்து ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரப்போகிறார்கள் அப்படிங்கிறது தான் பெரிய கேள்விக்குரிய.
விஜயகுமார் சார், 2016 நம்ம உற்று நோக்குனா ஜெயலலிதா அவர்கள் ஒரு வியூகம் பண்றாங்க.
ஆமா ஆமா.
அதே மாதிரியான ஒரு வியூகத்தை EPS எங்க செஞ்சிருக்கிறார்?
ம். இல்ல, இப்போ 2016 அப்படியே திரும்புது இல்ல, நீங்களே கேட்டீங்கல்ல, அன்னைக்கு மக்கள் நல கூட்டணின்னு ஒண்ணு இருந்தது அப்படின்னு. இப்ப 2026 தாவேக்கான்னு ஒண்ணு இருக்குல்ல. இப்போ திமுகவுக்கு போகிறவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்தை தனக்கு சாதகமாக சொல்லிக்கலாம், இல்ல நினைத்துக்குள்ள கொள்ளலாம், அப்படி இருக்கலாம். இப்போ நாங்க சொல்றது என்னன்னா, இந்த அண்ணன் சொல்றது திமுகவுக்கு எதிர்ப்பான மனநிலையில மக்கள் இருக்கிறார்கள்.
அவர்கள் 10% 15% வருவார்கள். இப்போ அதிமுக கடந்த நீங்க 2024 வச்சு சொல்றீங்க, வலுவான கூட்டணிய வந்து எடப்பாடியார் கட்டமைக்கப்பன்னு சொல்லி சொன்னாரு இல்லைன்னு. அது 2024 தேர்தலை போல 2026 அமையாது. நிறைய கூட்டணிகள் வரும். கூட்டணி வந்துட்டு இது வெற்றிக்கு வித்திடும் பொதுக்குழுவா தான் இன்னைக்கு நடந்தது. இன்னைக்கு தொண்டர்களுடைய உற்சாகமும் அவர்களுடைய ஆர்வத்தையும் பாத்தீங்கன்னா, எங்கள் ஐயா 210 தொகுதி சொல்லியிருக்கிறார், அதையும் தாண்டி அதிமுக கூட்டணி வெற்றி பெறும். அந்த அளவுக்கு களத்துல இருக்கிறாங்க. அண்ணன் சொல்றாரு, களத்துல என்ன மாறி இருக்கு? களம் ஒன்னே ஒண்ணுதான், இது திமுகவுக்கு எதிர்ப்பான மனநிலையில மக்கள் இருக்கிறாங்கன்றதான் களம் சொல்கிறது. அதனாலதான் 175 சட்டமன்ற தொகுதியில 7/7/2025 மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற எழுச்சி நடைபயணத்தை அவர் தொடங்கின போது மக்களுடைய வரவேற்பு எழுச்சி எல்லாம் பாத்தீங்கன்னா திமுக மீது கோபத்தை அதிருப்தியை மக்களுடைய மனநிலைகள் தெரியுதுங்க. அதனால அதிமுக வெல்வது உறுதி. இவர் சொல்றாருல, இங்க ஏதாவது அதிமுக ஒன்றுபடணும்.
சார், அதாவது வெல்வது உறுதி அப்படிங்கிறது சிறப்பான விஷயம் தான். அதற்கு ஒரு கட்சி என்ன வியூகங்களை செய்தாங்க?
அதாவது வியூகங்கள் சார்.
தேர்தலுக்கு 4 மாதங்கள் இருக்கிற போது இன்னும் எந்த வியூகங்களும், ஒண்ணு எதிரணிய வீக் பண்ணணும், பலவீனப்படுத்தணும், நம்முடைய அணியை பலப்படுத்தணும், மூன்றாவது அணியை தன்னோடு இணைக்க பார்க்கணும்.
ஆமா.
இப்படி எந்த விஷயமும் இன்னும் செயல்பாட்டுக்குள்ள வரலையே.
அதாவது வந்து எதிரணிய பலவீனப்படுத்தணும்ன்றதெல்லாம் கூட இல்லைங்க, தன் பலமா இருந்தாவே போதும். அதனாலதான் எந்த கட்சிகளும் தமிழ்நாட்டுல தொடர்ந்து மக்களை சந்திக்கிற ஒரு பயணத்தை கோடி பேரை அவர் சந்திச்சிட்டார். இதுக்குள்ள 7/7/2025 இருந்து சந்திச்சு அந்த வீக மக்களை சந்தித்து மக்களிடம் பேசுகிறார். இந்த திமுக அரசின் மீது மக்கள் விரோத போக்கை வந்து எடுத்து உரைக்கிறார், சொல்றாரு. இதெல்லாம் வீகம் தான். அவர் வந்து களத்துல நிற்கிறார். எங்கள் பொதுச் செயலாளர் மக்களை சந்திக்கிறார், மக்களிடம் இது ஒரு வீகம் தான். அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலும் நீங்க சொல்றீங்களா, ஒரு வலுவான கூட்டணியை கட்டமைப்பதற்கான ராஜதந்திர வேலைகளிலும் அவர் ஈடுபட்டிருக்கிறாரு. நீங்க அது எல்லாமே நாடே தானே பார்க்க போகுது.
அது என்ன ராஜதந்திரம்னு லைட்டா சொல்லலாம் சார். நீங்க என்ன ராஜதந்திரம்
சார்? கூட்டணிகளை பத்தி பேசுறது இப்ப வெளிப்படையா பேச மாட்டாங்க சார் எந்த கட்சியும். எல்லா கட்சியும் முன்னும் கேட்டா நான் சொல்றேனே, காங்கிரஸ் கட்சியே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறது
சார்? நேரடியா பேசினா ஏதாவது பிரச்சனை வந்துருமா?
சார். கூட்டணி கட்சிகள் எல்லா கட்சிகளுமே அதாவது வந்துட்டு அவர்கள் ரகசியம் தான் காப்பார்கள். தேர்தல் நேரத்துல தான் அது அப்போதுதான் சார் வெளிப்படுத்துவார்கள்.
நேரடியா பேசினா என்ன பிரச்சனை வந்துரும்? காங்கிரசும் தவெகவும் நேரடியா வந்து பேசுறாங்க, திமுகவும் காங்கிரசும் நேரடியா போய் பேசுறாங்க, பாஜகவும் அதிமுகவும் நேரடியா வந்து பேசுறாங்க,
சார் எங்க சார் பேசிச்சு? இல்லவே இல்லைன்றாங்க சார். சார் ஒண்ணுமே இல்லை சார். திமுகவும் காங்கிரஸ்
பாஜகவும் அதிமுக
சார் நம்ம கூட்டணி உறுதி இல்லையா? கூட்டணி உறுதியா சொல்லிட்டோம்ல, அதுல ரகசியம் இல்ல, நேரடியா சொல்லிட்டோம்.
அதுக்கு முன்னாடி நேரடியா தானே போய் பேசுறீங்க, ரகசியமாவா பேசுறீங்க?
இதே போல ஒரு வாய்ப்பு இல்ல, அதே போல வரும்ன்ற பாரதிய ஜனதாவா அதிமுக
ஒண்ணே ஒண்ணு, இவங்க கூட எல்லாம் நீங்க நேரடியா பேசுறீங்க, வந்துருச்சு. ஆனா ரகசியம் மட்டும் யார் கூட காக்குறீங்க?
இல்ல இல்ல ரகசியம்ன்றதுல அந்த கட்சிகள், அதாவது சிறிய கட்சி நீங்க சொல்றீங்க இல்லையா, அதிமுகவோடு கூட்டணி வைத்துக் கொள்கிற கட்சிகள் எல்லாம் பொறுமை காக்கிற அவர்கள் அத்தனை பேருமே வந்துருவார்கள்.
அவங்க கூட
ஏன்னா அவர்களுக்கு என்னன்னா அவர்களுடைய அதாவது அரசியல் நகர்வுக்கு
ரகசியம் காக்குறாங்க? அப்ப அவங்க மற்ற கட்சிகளோடும் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க, அதனால ரகசியமா இருக்காங்க.
சார் எல்லா கட்சியும் பேசுவாங்க சார். இது தமிழ்நாட்டுல எதுவும் தீண்டத்தகாத கட்சி.
அப்ப எல்லா கட்சிகளோடும் பேசும்போது அதிமுக கூட தான் வருவாங்கன்னு நீங்க எப்படி நம்புறீங்க?
ஏன்னா அதிமுக தான் வெற்றி பெற கூட்டணி, வெல்லும் குதிரை ஓடும் குதிரையில தான் வந்து பந்தயம் கட்டணும் ஒரு பரம்பரை நம்பிக்கை இல்ல சார்.
அது உங்களுடைய நம்பிக்கை சார்.
இதுதான் சார் தமிழ்நாட்டுல மிகப்பெரிய கட்சி சார்.
அப்ப அந்த கட்சிகள் வந்து சேர்ந்து
தமிழ்நாட்டுல மிகப்பெரிய கட்சி திமுக, அதிமுக சார். அதிமுக திமுக தவிர்த்து எது சார் இருக்கு?
துரைக்கருணா, அதிமுக வெல்ற கட்சி ரொம்ப திடமா சொல்றாங்க. கிட்டத்தட்ட கோடி பேரை சந்தித்து இருக்கிறாங்க, வலிமையான ஒரு எதிர்கட்சியாக இருக்கிறது. ஆனாலும் மற்ற கட்சிகள் இன்னும் தங்களுடைய முடிவை டைரக்டா அறிவிக்காமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
இல்ல இந்த 2026 தேர்தலில் ஆட்சி அதிகாரத்தின் பங்கு என்று தவெக வந்ததுக்கு பிறகு நீங்க குறிப்பிட்ட மாதிரி சிறிய கட்சிகளிடம் ஒரு நமக்கு ஒரு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கிடைக்கிறது, எனவே பொறுத்திருந்து பார்த்து அதுல யாரெல்லாம் வலுவான கட்சிகள் சேருகிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வையோட போகுது. இப்ப தனித்துதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றியை பெற்று ஆட்சி அமைக்கும், அதற்கான வியூகளை வகுக்கிறோம், பெரிய பெரிய கட்சிகளோடெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோங்கிற மாதிரி நம்ம சகோதரர் சொன்னாரு. நீங்க இந்த ஒரு 175 தொகுதிகளில் பிரச்சார பயணத்தை மேற்கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒவ்வொரு ஊர்லயும் போய் ஒரு ஒரு கட்சிக்கா அழைப்பு கொடுத்தார். காங்கிரஸ் கட்சிக்கு, கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு, விசிகாவுக்கு, தவெகவுக்கு. யார் வந்தாங்க? யாருமே வரல. தவெகவுடைய கொடியை பார்த்து உணர்ச்சி வசப்பட்டு அதுவும் வெற்றி கொடி பறக்குது, எழுச்சி உருவாகி விட்டது, பிள்ளையார் சொல்லி போட்டுட்டோங்க. அவங்க கதவடைச்சிட்டாங்க. ஒரே ஒரு தீர்மானத்தை போட்டு தவெக வரல, வராது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா கொள்கை எதிரியான பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறதால வர முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தாக்கத்தை நமக்கு இருக்கிறாங்க. இப்ப என்னன்னா 2026 தேர்தலை எதிர்கொள்வதற்கு கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாதத்துக்கு முன்பே திமுக வியூகம் வகுத்து களத்துல இறங்கிருச்சு. 234 தொகுதிக்கும் பொறுப்பாளர்கள் நியமிச்சாங்க. அந்த மண்டல குழு, தொகுதி குழு, மாவட்ட குழு, இவர்களை கண்காணிக்க அமைச்சர்கள் குழு. ஒவ்வொரு அமைச்சருக்குமே 15 தொகுதி 10 தொகுதின்னு போட்டு நீங்கள் வெற்றியோடு வர வேண்டும் என்று இதுவரையிலும் இல்லாத அளவிற்கு திமுக தலைவர் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் உடன்பிறப்பே வான்னு தொகுதி வாரியா போய் அவங்க இலக்கை நிர்ணயித்து வெற்றியை நோக்கி பாதி தூரம் ஓடிட்டாங்க. இன்னும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர விரும்புகிற பிரதான எதிர்கட்சி. நாங்க தேர்தல் அறிவிச்சதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் பேசி கூட்டணியை உருவாக்குவோம் அப்படின்னு சொன்னா இது ஒரு பலகீனமான நிலையில் இருக்கிறது. இது வெற்றி பெறுமா என்கிற சந்தேகம் பொதுவெளிகள்ல மக்கள் மத்தியில, ஏன் கட்சியினர் மத்தியிலே வந்து விட்டா திமுகவுக்கு எதிராக தீவிரமாக அவர்கள் களமாட முடியாத நிலை வந்துடும். இப்ப நாம வலுவான சக்தி என்பதை இப்போது இருந்தே இங்கிருந்து ஒரு 6-7 மாசம் ஆயிடுச்சு டெல்லியில போய் திமுக நான் முதல் சுற்றுல சொன்ன மாதிரி அந்த குறைந்தபட்சம் என்டிஏவில் இருக்கிற கட்சி அவங்களையும் அரவணைத்து ஒரு கூட்டு போராட்ட குழு திமுகவுக்கு எதிராக நீங்க களமாடணும்ல, மக்கள் மத்தியில விஷயத்தை கொண்டு போகணும்ல. இன்னைக்கு ஃபுல்லா இன்னைக்கு பேசின அந்த ஒரு மணி நேரத்துல கடுமையா திமுக விமர்சனம் பண்ணார். ஆட்சி அதிகாரத்துல அவங்க எதிர்கட்சியா இருந்தபோது, ஆட்சி கட்சியா இருந்த போதெல்லாம் எந்த விதமான செயல்பாடுகள், மக்கள் விரோத போக்கு, அதே மாதிரி அதிமுக மக்களுக்கான விஷயங்களை பண்ணதெல்லாம் இதை வந்து நீங்க மக்கள் மத்தியில கொண்டு போங்க அப்படின்னு தன்னுடைய நிர்வாகிகள் தொண்டர்களுக்கு இருக்கிறார். அப்ப இதற்கு பலம் சேர்க்கிற வகையில அந்த கூட்டணி கட்சிகளை இணைத்து நீங்க திராவிட கட்சிகளினுடைய தொடக்கமே திமுக ஆனாலும் திமுக அதை பிரதானமா எடுத்துக்கொண்டு
ஒரு நிமிடம், ஒரு நிமிடம் நேரம் ஆனா நான் குறுக்கிடுக்கு மன்னிக்கணும்.
சரி,
அந்த மாதிரி
இல்ல ஒரு நிமிடம் குறுக்கிட. அண்ணன் வந்து திமுக வந்து விவேகம் வச்சு பாதி தூரம் ஓடிட்டு இருந்தாரு. கடந்த ஆண்டே எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் பூத்துக்கு ஒரு பாக கிளை செயலாளர்களை போட்டுட்டாரு, பொறுப்பாளர்களை அப்பயே போட்டுட்டாரு. இதெல்லாம் அண்ணனுடைய கவனத்துக்கு வரணும்.
சரி,
அதனால அவர்கள் வந்துட்டு 50 பாதி தூரம் கூட கிடக்கல, முக்கால் வாசி தூரம் வெற்றியை எட்டிவிடும் தூரத்தில் அதிமுக இருக்கிறது. நிச்சயம் அண்ணனுடைய எண்ணங்கள், அண்ணன் அதிமுக வெற்றி பெற வேண்டும், எடப்பாடியார் முதலமைச்சர் ஆக வேண்டும் என்ற அண்ணனுடைய கனவு நிச்சயமாக நிறைவேறும்.
நன்றி நன்றி
அதிமுக வெற்றி பெறும். நாங்கள் வந்து எங்களுடைய வேகத்தை அதிகரித்துக் கொண்டே இருக்கிறோம்.
நன்றி விஜயகுமார் சார். அதிமுக பொதுக்குழுவும் அரசியல் அதிர்வுகளும் என்ற விவாதத்தில் இரண்டு கருத்துக்கள் நம்மோடு பங்கெடுத்தாங்க. மூத்த பத்திரிகை துரைக்கருணா, அரசியல் விமர்சகர் விஜயகுமார் இருவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். நேயர்களே, மற்றும் ஒரு விவாத நிகழ்ச்சியில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
டைம் பார்த்தாங்க.